எல்லாம் வல்ல இறைவனின் பேரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய தொடரிலே JVP அல்லது தேசிய மக்கள் சக்தி முஸ்லிம் சமூகத்திற்காக என்ன செய்தது என்று சிலர் கேட்கின்றார்கள். அது சம்பந்தமாக எனக்கு தெரிந்த சில விடயங்களை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதாவது 1978இல் கிழக்கிலே சூறாவளி வீசியது. அப்போது தோழர் ரோஹண விஜேவீர அவர்கள் கட்சியின் தலைவராக இருந்தார்கள். அக்கால பகுதியில்தான் சூறாவளியின் பிற்பாடு காத்தான்குடி அல்அமீன் வித்தியாலயத்திலே ரோஹண விஜேவீர அவர்களும் அவர்களுடைய கட்சியின் முக்கியஸ்தர்களும் வந்து முகாமிட்டிருந்தார்கள். சூறாவளி காரணமாக பாடசாலைகள் எல்லாம் மூடப்பட்டிருந்த நேரத்தில் அங்கே வந்து தங்கியிருந்து பகல் முழுவதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பணிகளில் ஈடுபட்டார்கள். அவர்களது குடிசைகளை மீள அமைத்து கொடுப்பது, அவர்களுக்குரிய உணவுக்கு வாழ்வாதாரத்திற்கான சிறு சிறு உதவிகளை செய்வது, இப்படி புதிய காத்தான்குடியிலே செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது நாங்கள் சிறிய வயதினராக இருந்த காரணத்தினால் நாங்கள் அவர்களோடு தினமும் காலையிலே சென்று அவர்கள் குடிசைகளை அமைக்கின்ற போது அதற்குரிய பொருட்களை எடுத்து கொடுக்கின்ற பணிகளில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். அப்போது எனக்கு 14 வயதாக இருந்தது. அவர்கள் பகல் முழுவதும் வேலை செய்துவிட்டு இரவில் வந்து ஒரு பெட்ரோமேக்ஸ் லைட்டை கொளுத்தி அதனை வைத்துக்கொண்டு இஷா தொழுகையின் பிற்பாடு 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் தங்களுடைய கட்சி சம்பந்தமான கொள்கை விளக்கங்களை மக்களுக்கு வழங்குவார்கள். பள்ளிவாயிலே இஷா தொழுது முடிந்தவுடன் அந்த நிகழ்வு நடைபெறும். அதிலே புதிய காத்தான்குடி மக்கள் முடிந்தளவு கலந்து கொள்வார்கள். ஆனால் தோழர் ரோஹண விஜேவீர அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே ஈடுபட்ட போது, அவர்கள் வேட்பாளராக நின்ற போது மிகச்சிலரே அவர்களுக்கு வாக்களித்தார்கள். எங்களுடைய சமூகம் எப்போதுமே நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்ற அந்த மனோநிலையிலிருந்து விடுபட்டுத்தான் வந்திருக்கின்றது. பிற்பாடு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து ஆட்சி அமைத்த காலத்திலே, சந்திரிகா அம்மையாருடைய காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியில் அமைச்சர்களும் சிலர் நியமிக்கப்பட்டார்கள். தோழர் விஜித ஹேரத் அவர்கள் கலாச்சார அமைச்சராக இருந்தார்கள். பாடசாலை மாணவர்களுக்கு கொடுக்கின்ற சீருடை துணி, அதாவது மாணவிகளை பொறுத்தவரையில் அவர்கள் அந்த சிங்கள பாடசாலைகளில் மாணவிகள் அணிகின்ற அந்த சீருடை அளவிற்குத்தான் முஸ்லிம் பாடசாலை மாணவிகளுக்கும் துணியை வழங்கினார்கள். விஜித ஹேரத் அவர்கள் அப்படியல்ல, முஸ்லிம் மாணவிகளுக்கு அவர்களுக்குரிய பரிபூரணமான உடை வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வந்து இன்றும் அது எங்களுடைய மாணவிகளுக்கு முழுமையான சீருடையாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. காத்தான்குடியிலே கலாச்சார உத்தியோகத்தர் ஒன்று இல்லாத அந்த கால பகுதியில் ஒருவரை தோழர் விஜித ஹேரத் அவர்கள் கலாச்சார உத்தியோகத்தராக நியமித்து கலாச்சார பணிகளுக்கு உதவி புரிந்தார்கள். பிற்பாடு சுனாமி தாக்கம் நடைபெற்ற போது, சுனாமியின் பிற்பாடு நான் மிக கடினமாக என்னுடைய கிராம உத்தியோகத்தர் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த போது ராஜா டயஸ் என்று சொல்லி ஒரு தோழர், அவர் கொழும்பிலே இருந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் கட்சி பரவலாக்கலுக்காக வேலை செய்வதற்கு வந்திருந்தார். அவர் காத்தான்குடி பிரதான வீதியிலே இறங்கி அங்கிருந்த ஒரு பாதணி உற்பத்தி செய்யும் இடத்திற்கு சென்று, இந்த ஊரிலே நேர்மையான ஒரு கிராம உத்தியோகத்தர் யார் இருக்கின்றார் என்று கேட்டபோது, அந்த பாதணி உற்பத்தி தொழிற்சாலையில் வேலை செய்கின்ற ஒரு இளைஞர் சொல்லியிருக்கின்றார் என்னுடைய பெயரை. அப்போது அவர் என்னை தேடி வந்தார். அவர் வரும்போது நான் மிகவும் வேலைப்பளுவுக்கு மத்தியில் காணப்பட்டேன். நிவாரணப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கான கொடுப்பனவு, மக்களுக்கான உணவு போன்ற விடயங்களை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் என்னை சந்தித்தார். சந்தித்ததன் பிற்பாடு அவர் எனக்கு பக்கபலமாக இருந்து என்னுடைய கடமைக்கு உதவியாகவும் இருந்தார். அப்போது ஒல்லிக்குளம், சிகரம் போன்ற காத்தான்குடியின் அயல் கிராமங்களில் இருந்து யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து வந்திருந்த மக்கள் அவர்கள் மீள குடியேற வேண்டிய ஒரு நிலையில் அவர்கள் சிகரம் பகுதியில் உள்ள மக்கள் சிகரம் பகுதியில் சென்று குடியேறி இருந்த போது அங்கே ஒரு குழந்தை பிள்ளை மரணித்து விட்டது. ஒரு 2-3 வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை நோயினால் மரணித்த போது அந்த குழந்தையின் ஜனாசாவை அந்த சிகரத்து மக்கள் தங்களுடைய பழைய மையவாடியிலே அடக்கினார்கள். ஒரு சனிக்கிழமை இந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 10 மணி அளவில் எங்களுக்கு தகவல் கிடைக்கின்றது, நேற்று அடக்கிய குழந்தையின் ஜனாசாவை இரவு வந்து இன ஒற்றுமையை விரும்பாத சிலர் தோண்டி வெளியே எடுத்து விட்டார்கள் என்று. அப்போது கவலை அடைந்த நானும் என்னுடைய நண்பர் அஜ்மீர் கான் ஆசிரியர் அவர்களும் அந்த இடத்திற்கு சென்றோம். அந்த குழந்தையின் வீட்டுக்கு சென்றோம். அங்கே ஜனாசாவை வைத்துக் கொண்டு செய்வதறியாது யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் சொன்னோம், இது சம்பந்தமாக என்ன செய்யலாம் என்ற ஒரு முடிவை மக்கள் விடுதலை முன்னணியின் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழர் அவர்களிடம் கேட்டு நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி, அவர் அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருக்கு நாங்கள் தொலைபேசி கொண்டு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது, இந்த குழந்தையின் ஜனாசாவை மீண்டும் அதே இடத்தில் அடக்குவதா அல்லது காத்தான்குடிக்கு கொண்டு சென்று அடக்கம் செய்வதா என்று மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னோம். அப்போது தோழர் ராமலிங்கம் அவர்கள் கூறினார்கள், அதே இடத்தில் தான் அடக்க வேண்டும். நான் பாதுகாப்பு ஒழுங்குகளை, அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே சொன்னார், நான் பாதுகாப்பு ஒழுங்குகளை ஏற்பாடு செய்கின்றேன், நீங்கள் அந்த குழந்தையின் ஜனாசாவை என்று லுஹர் தொழுகைக்கு பிற்பாடு அதே இடத்திலே மீண்டும் அடக்குங்கள் என்று சொல்லி, மிக சில நிமிடங்களுக்குள் கோயில்குளம் இராணுவ முகாமிலே இருந்து இராணுவத்தினர் அந்த கொல்லிக்குளம், சிகரம் போன்ற பகுதிகளுக்கு பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். அப்போது மிக நிம்மதியோடு அந்த மக்கள் அந்த ஜனாசாவை அடக்கினார்கள். சில வாரங்கள் பாதுகாப்பு கடமை மிகவும் பலமாக இருந்தது. பின்னர் இயல்பு நிலைக்கு மக்கள் திரும்பியதன் பிற்பாடு பாதுகாப்பு வழக்கமான நேர சூசியிலிருந்து அகற்றப்பட்டு அவர்கள் சுற்றித் திரிந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுகின்ற வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். அடுத்த விடயம் என்ன என்பதை நாளை பேசுவோம். அதுவரை.